டெல்லி போலீசாரால் தட்டி தூக்கப்பட்ட meera mithun வீரப்பன் போன்று தலைமறைவாக இருந்த காரணம் என்ன? திரைப்பட நடிகை சிறை கைதியாக மாறியது எப்படி?
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் டேவிட் சுரேஷ். இந்த போட்டோ நீங்க பார்த்த பிறகு உங்களுக்கு வந்து டக்குன்னு ஒரு ஞாபகம் வரும். அப்பா, இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கப்பா, ஆனா எங்க பார்த்தேன்னு தெரியலையே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இவங்க தாங்க meera mithun. இப்போ இவங்களை பத்திய நியூஸ் தான் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. ஏன்னா மூணு வருஷமா போலீஸுக்கு டிமிக்கி கொடுத்த இவங்க அதிரடியா டெல்லி போலீசாரால வந்து கைது செய்யப்படுறாங்க. சரி, அப்படி என்னப்பா இவங்க குத்தம் பண்ணிட்டாங்க, இவங்க ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் இவங்க தலைமறைவு ஆனாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இந்த வீடியோல அது விளக்கமா பார்க்கலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ். meera mithun இவங்களை வந்து ஒரு நடிகை அப்படின்னு சொல்லலாம். ஏன்பா அந்த ஒரு நடிகைன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவங்க நடித்த படங்கள் வந்து கொஞ்சம் குறைவு தான். ஆனா மக்கள் மத்தியில எப்படிப்பா இவங்க ஃபேமஸ் ஆனாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் தான். ஆமாங்க, இவங்க தானா சேர்ந்த கூட்டம், எட்டு தோட்டாக்கள் போன்ற படங்கள் நடிச்சிருந்தாலும் இவங்களை தூக்கி காமிச்சதே வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் தாங்க. ஆமாங்க, இன்ஸ்டாகிராம்ல தினமும் ஒரு போஸ்ட், தினமும் ஒரு ரீல் இப்படி போட்டு போட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க தான் நம்ம meera மிதுனே. இன்னொன்று வந்து இங்க ஒரு அப்டேட் வேற கொடுத்துருந்தாங்க, பேய காணோம் அப்படின்னு ஒரு படம். ஆனா அது பேய காணோன்னு ஒரு அப்டேட் கொடுத்த இவங்களே திடீர்னு காணாம போயிட்டாங்க. என்ன ஆச்சுன்னு பார்த்தா, நான் சொன்ன பார்த்தீங்களா, இங்க வந்து சோசியல் மீடியால வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸ் ஆனவங்க, தினமும் ஒரு ரீல்ஸ் போடுவாங்க அப்படின்னு. அதுல வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தா, பட்டியல் இன மக்களையும் பட்டியல் இன சமூகத்தை பத்தியும், முக்கியமா இந்த பட்டியல் இன சமூக தலைவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள பத்தியும் டைரக்டர்ஸை பத்தியும் தப்பு தப்பா பேசி வச்சிருக்காங்க. என்ன பேசிருக்காங்கன்னா, என்னங்க இந்த பட்டியல் இன சமூக சார்ந்த படங்கள் எடுக்கிறாங்களே அந்த டைரக்டர்ஸ், அந்த இயக்குநர்களால தான் பெரிய பிரச்சனையே வருது. அந்த இயக்குநர்கள்லாம் அப்படியே வந்து இந்த சினிமா துறையை விட்டு தள்ளி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சினிமா துறை நல்லா இருக்கும், அந்த சமூகம் நல்லா இருக்கும்னு சொல்லி பேசிட்டு போயிருக்காங்க. சரி, பேசுனாங்க, அதோடு நிறுத்திருந்தா பரவாயில்ல. அதுக்கப்புறம் அவங்க போட்ட போஸ்டெல்லாம் வந்து இன்னும் அந்த பிரச்சனையை வந்து ஒரு பூஸ்ட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கவங்க சும்மா இருப்பாங்களா? உடனே விசிகா போன்ற சமூக அமைப்புகள் வந்து இவங்க மேல வந்து புகார் கொடுத்துட்டாங்க. என்னங்க இதை பாருங்க, பட்டியலின சமூக மக்களை வந்து தப்பா பேசுறாங்க, தலைவர் தப்பா பேசுறாங்க, டேரக்டர்ஸை பத்தி தப்பா பேசுறாங்க, உடனே இவங்களை வந்து கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க, இவங்க மேல கேஸை போடுங்கன்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க. உடனே நம்ம போலீஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
வழக்கு பதிவு செஞ்சுட்டு இவங்களை போய் அரெஸ்ட் பண்ண போயிருக்காங்க. பார்த்தா ஆளை காணும். என்னடா இது, சோசியல் மீடியா வந்து ரொம்ப பரபரப்பா வீடியோலாம் கொடுத்துருந்தவங்க எங்கடா போயிட்டாங்கன்னு பார்த்தா அப்புறம் தான் போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் தெரிய வருது, அம்மா வந்து கேரளால இருந்திருக்காங்க. இவங்க தான் சோசியல் மீடியால வந்து எல்லா ஒரு விஷயம் தெரியாம பேசுறவங்களாச்சு, என்னடா இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து கேரளா போயிட்டாங்க பார்த்தா அவங்களே தெரிஞ்சிருக்கு நம்ம பேச தப்பா அப்படின்னு. உடனே இன்னொரு போஸ்ட்ல போட்டு நான் பேசுனது வந்து தப்பு தான், நான் மன்னிச்சிருங்கன்னு அப்படிலாம் போலாம கேரளாவுக்கு போயிருக்காங்க. உடனே போலீஸ் என்ன பண்ணிருக்காங்க, இவங்களை விரட்டி போயிருக்காங்க. ஒரு படத்துல சொல்லுவாங்களே, ஓடனா விட்டுருவேனா விரட்டி வருவேன்ல அப்படின்னு சொல்லி சென்னை போலீஸ் வந்து விரட்டி போயிருக்கு கேரளாவுக்கு. சரி, அங்க போனாங்கல்ல, ஒரு மரியாதையா சரி நம்ம பண்ண தப்பு தான்ப்பா, ஒழுங்கா அரெஸ்ட் ஆகி போயிருந்திருக்கலாம், இல்ல சாரிங்க தெரியாம பண்ணிட்டேங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட சரி எதுவும் பண்ணாம போலீஸ் கூட்டின்னு போயிருக்கோம். அங்க வந்து அங்கேயும் போலீஸ் கிட்ட போய் நான் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா அப்படின்னு சொல்லி போலீஸே அசிங்கமா பேசியிருக்காங்க, வசப்பாடி இருக்காங்க. ஏற்கனவே இவங்க மேல வந்து கேஸ் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே பட்டியலின மக்களை பத்தி தப்பா பேசிட்டாங்க சொல்லி மக்கள் மத்தியில இருந்து கலகத்தை ஏற்படுத்துறது, வன்கொடுமை தடுப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி ஏழு பிரிவின் கீழே வந்து இவங்க மேல வழக்கு போட்டிருக்காங்க. பத்தாயிரத்துக்கு போலீஸ் வர திட்டிருக்காங்க, சும்மா விடுவாங்களா, இது ஒரு கேஸ் போடு அப்படின்னு சொல்லி பல கேஸ் இவங்க மேல இருந்திருக்கு. சரி, கேரளால இருந்து கூட்டிட்டு வந்துட்டாங்கப்பா. ஆனா அவங்களை அரெஸ்ட் பண்ண போலீஸே சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா இவங்களை வந்து கூட்டிட்டு வந்து ரொம்ப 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 கஷ்டமா ஆயிடுச்சுங்க, வர வழியெல்லாம் அசிங்கமா பேசினா இருந்தாங்க, திட்டினே இருந்தாங்க எங்களை அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. உடனே கோர்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவரையும் சரி அவங்களோட நண்பன் சாமியும் சரி, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த கருத்துக்களை வந்து பதிவு போட்டிருக்காங்க. ரெண்டு பேரே வந்து ஓகே உங்க மேல வந்து தப்பு இருக்குன்னு சொல்லி நிபந்தனை ஜாமீன்ல வெளியே விட்டுருக்காங்க. சரி, ஜாமீன்ல வந்து அவங்க வெளியே வந்து ஒன்று சாரின்னு போஸ்ட் போட்டிருக்கணும், இல்லையா அந்த கேஸை வந்து சந்திச்சிருந்துருக்கணும். ரெண்டுமே பண்ணாம கேஸோட இயரிங் வரும்போது அவங்க நண்பன் சாமும் சரி அவங்க தரப்பு வக்கீலும் சரி வந்திருக்காங்க கோர்ட்டுக்கு. ஆனா மீரா மிதுனும் சரி அவங்க வக்கீலும் சரி ஆள் அப்ஸ்காம்டட், ஆளே காணும். உடனே கோர்ட் பாட்டிச்சு, ஆஹா என்னடா இது ஆள் திரும்ப வந்து தலைமறைவு ஆயிட்டாங்களான்னு சொல்லி தேட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, இந்த கேஸ் வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, மூணு வருஷமா ஆளை காணும். தேடு தேடுன்னு தேடி இருக்காங்க, ஆள் எங்கன்னு தெரியல. உடனே ஆஹ் meera mithun அவங்க அம்மா வந்து ரொம்ப கவலைப்பட்டாங்க, என்னடா என் பொண்ணை காணோம் அப்படின்னு. இவங்க தலைமறைவா இருந்ததுனால போலீஸ்க்கு மட்டும் தெரியல, குடும்பத்துக்கே உங்களை பத்தி தெரியாம போச்சு. இப்போ எங்கப்பா போனாங்க எங்கப்பா போனா தேடி இருந்தாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, என் பொண்ணு டெல்லியில இருக்கா அப்படின்னு உங்களுக்கு ஏதோ இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு போல, எங்க சொந்தக்காரங்க யாரும் அங்க பாத்துருக்காங்க போல சொல்லியிருக்காங்க. உடனே இவங்க அம்மா என்ன பண்ணிருக்காங்க, என் பொண்ணு டெல்லியில இருக்கா நீங்க மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்ல போய் கேஸ் போட்டிருக்காங்க. உடனே டெல்லி போலீஸ் வந்து அதிரடியா இவங்களை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி அவங்க ஒரு காப்பகத்துல போய் வச்சிருக்காங்க. இப்போ சென்னை கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆகஸ்ட் பதினோராம் தேதி இவங்க வந்து கோர்ட்ல வந்து சரண்டர் அடையணும், அது வந்து டெல்லி போலீஸா வந்து அந்த பணியை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆஹ் ஏழரை நாட்டு சனி வந்து நாக்குல வந்து உக்காந்துச்சுன்னா நம்மளே தெரியாம இஷ்டத்துக்கு பேசுவோம் அப்படின்னு. இவங்க அப்படிதாங்க ஆயிருக்காங்க. இன்ஸ்டால வந்து ஜாலியா போஸ்ட் போட்டிருந்தவங்க அப்படியே போட்டுட்டு போயிருந்தா பிரச்சனை கிடையாது. தேவையில்லாத ஒரு விஷயத்த சொல்லி இப்போ கேஸ்ல மாட்டி ஏற்கனவே ஏழு பிரிவுல வந்து இவங்க மேல கேஸு, போலீஸை திட்டினாங்க சார் அது ஒரு கேஸு, கோர்ட்ல வந்து ஆஜராகலன்னு அது ஒரு கேஸு. அடுத்தது மூணு வருஷமா தலைமறைவு, அது ஒரு கேஸு. இப்போ போலீஸே போய் கண்டுபிடிச்சிருக்காங்களே, அதுவும் ஒரு கேஸ்ல தான் வரும். ஏன்னா இவங்களா போய் சரண்டர் ஆனா அது வேற, போலீஸா போய் கண்டுபிடிச்சிருக்கல அது ஒரு கேஸ். கிட்டத்தட்ட பல கேஸ் இப்போ இவங்க மேல இருக்கு. இப்போ இவங்களுக்கு கோர்ட் என்ன சொல்லும்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். இதுக்கப்புறம் தான் இந்த கேஸை பத்தி பல அப்டேட் வரும். அது வர வர நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றேன். இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான king twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.